வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
நன்னெறியில் நடந்து இறைவனடி சேர்கிறார். அப்படியானால் நன்னெறியே செய்தவருக்கு ஏன் அதிகப்படி நன்மை கிடைக்கிறது? உதாரணம் தாயன்பு.
உதாரணம்
தாயன்பு என்னங்க அப்படியா? தவறு செய்தவர்களை மன்னிக்கும் மனப்பான்மை இறைநிலை. ஒருவர் தவறு செய்தால் அவர் இறைவனால் மன்னிக்கப்பட்டு நல்ல நிலையிலே செல்கிறார். மற்றொருவர் நன்னெறியிலே நடந்து இறைவனடி சேர்கிறார். அப்படியானால் நன்னெறியே செய்தவருக்கு என்ன என்ன அதிகப்படி நன்மை கிடைக்கிறது?
நன்மை தீமை என்றதுக்கு விளக்கம் வேண்டும். பிறவி பயனை எய்துவதற்கும் ஆணவம் கன்மம் மாயை இந்த மூன்றிலிருந்து விடுபடுவதற்கும் உரிய செயல்கள் எதுவோ அதுதான் புண்ணியம். இதுதானே பிறவியினுடைய நோக்கம். இந்த நோக்கத்தை தடை செய்யக்கூடிய செயல்கள் எது எதுவோ அதெல்லாம் பாவம். ஆக பாவச் செயல்கள் நாம் சேரும் இடத்துக்குள்ள பயணத்தை தடுக்கின்றன, பல பிறவிகளுக்கு காரணமாகும், அது துன்பத்தை அதிகமாக இருக்கும். ஆகையினால பாவச் செயல்கள் கூடாது என்று சொல்றோம். அப்போ நன்மை என்ற புண்ணிய செயலுக்கு கூட அதுக்குன்னு ஒரு பிறவி எடுக்கணும்னு சிலர் கட்டு கட்டு கட்டுவாங்க. அப்படி இல்லை. நன்மை என்றால் செய்ய வேண்டியதை செய்வதுதான். முரண்படாது பிறவியினுடைய நோக்கம் எதுவோ அதற்கு ஏற்றவாறு செய்ய வேண்டியதை செய்வதுதான் நன்மை. அதற்கு முரணாக செய்கிற போதுதான் அதுக்கு திருப்பி அதை சுத்தம் பண்ணி அதன் பிறகு மறுபடியும் நன்மை செய்து பழகி நலமடைய வேணும். ஆகையினால தீமைதான் தவிர்க்க வேண்டியது. அடுத்த அந்த கேள்வியில அடுத்த கட்டம்
அந்த கேள்வி.
அதே கேள்விதான், இன்னும் முடியல போல.
உதாரணம் தாயன்பு அப்படின்னு போட்டோம்.
தாயன்புன்றது இப்போ நல்லது கெட்டது நீங்க எங்க எப்படி பிரிக்கிறது? தாயன்பு எல்லாருக்கும் ஒன்னாதான் இருக்குது. எந்த தாய்க்கும் கள்ளனா இருந்தாலும் குள்ளனா இருந்தாலும் நல்லவனா இருந்தாலும் கெட்டவனாலும் தாய்க்கு மகன் தான், அதுல வேறுபாடே இல்லை. அதனால என்ன அந்த கேள்வியில தாயன்பு என்றதுக்கு என்ன விளக்கம் ஒண்ணும் இல்லையே. அப்போ எல்லா தாயும் பிள்ளைக்கு அன்பு செலுத்துறாங்க, அப்ப அவர்கள் எல்லாம் மோட்சமே அடைவாங்களான்னு கேக்குறாங்களா?
ஒரு குழந்தை தாய்க்கு கட்டுப்பட்டு நடக்குது.
ஆ
அதுக்கு சரியான உணவு அந்த பராமரிப்புலாம் செய்யறாங்க.
ஆ
ஒரு குழந்தை கட்டுப்பட்டு நடக்கிறது இல்லை, அது சொல்றது ஏற்றுக்கிறது, வேலை சரியா செய்யறது இல்லை. அதுவே மன்னிச்சு அதுக்குண்டான வசதி செய்யறாங்க.
ஆ
இதனால சரியா ஒழுங்கா கேட்டு நடந்த பிள்ளைக்கு என்ன ஒரு அனுபவம்?
ஒழுங்கா கேட்டுக்கிற பிள்ளைக்கு வாழ்நாள் முழுவதும் ஒழுங்கா இருந்து அதனுடைய பயனை இன்பத்தையும் மகிழ்ச்சியும் நிறைவும் அடைவான். கேட்டுக்கொள்ளாத பிள்ளைக்கு அதுக்குரிய துன்பத்தை அனுபவிச்சு அதன் பிறகு என்னென்ன அந்த அனுபவிச்ச துன்பங்கள்ல இருந்து அவன் மெது மெதுவா உணர்ந்து அதுக்கப்புறம் திருந்தி தான் நலம் பெறணும். இதுதான் வித்தியாசம். செய்த செயலுக்கு ஒரு விளைவு வரணும் இல்லையா? சிறு பொழுதுல ஏதோ தவறாக செய்யறான், உடலை கெடுத்துக்கொண்டான், ஒரு உறுப்பை கெடுத்துக்கொண்டான்னு வச்சுக்கோங்க, அது அவனுடைய துன்பத்துக்கு தானே காரணமாகுது. தாய் மன்னிச்சுடலாம், தாய் கருணை இருக்கலாம், ஆனா அவன் செய்த செயலுக்கு அவனுக்கு உள்ளவே இருக்கக்கூடிய இறையினுடைய ஒரு நெறி இருக்குதே, இன்னது செய்தா இன்னது விளையும் என்ற ஒரு நெறி இருக்குதே இல்லையா? அதற்கு முரணான போது அதை திருப்புற வரைக்கும் அவன் வந்து நன்மையான வழியில நடந்து தானே வரணும்.